ரெண்டு பேரும் சேர்ந்து ஏற்றுங்க. ஆ.
எல்லாருக்கும் நன்றி. ஹரிகரனுடைய ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டு ரொம்ப அற்புதமான கதை. கிருஷ்ணகுமார் வந்து ரொம்ப நல்ல கதை சொல்லியிருக்காரு. இதில் ரொம்ப முக்கியமாக இதில் நான் வியக்கிற நடிகர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம். உங்களோட பிளெஸிங் தேவை. கண்டிப்பாக அந்த படம் மிக சிறப்பாக இருக்கும். ஒரு அற்புதமான கதை. நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். வந்து இவ்வளோ நேரம் ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக படமாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும். ஹரிஹரன் பற்றி சொல்லணும்னாக்க ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப ஒரு தன்மையான ஒரு தம்பி. அதே மாதிரி டைரக்டர் கிருஷ்ணகுமார், ரெண்டு பேரும் வந்து கதை சொல்லும் பொழுதே வந்து ரொம்ப அவ்வளவு பணிவாக, அவ்வளவு அழகாக அந்த கதையை வந்து எடுத்து சொன்னாங்க. முதல் படம். நிச்சயமாக இந்த படத்தை தொடர்ந்து அவர் எல்லா நிறைய படங்கள் பண்ணணும், நல்ல நல்ல படங்களாக பண்ணணும். எல்லா படத்தையுமே முதல் படமாக நினைத்து உண்மையாக இந்த படத்திற்காக உழைப்பது போல் எல்லா படத்திற்கும் உழைத்து மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். அந்த வெற்றிக்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆண்டவன் அவர் மேல் அவருடைய கருணை மழையை பொழிய வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி. பேசுங்க.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். குறிப்பாக டைரக்டர் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு வர முடியல, இருந்தாலும் வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் அதே மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையணும். எக்ஸலண்ட் கதை. நீங்கள் எல்லாமே நான் கதை கேட்டேன் உங்களோட அசோசியேட்டை. எக்ஸலண்ட்டான ஒரு நல்ல சப்ஜெக்டை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுக்கு எனக்கு வந்து ஹரிக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். டீமுக்கே, டோட்டல் டீமுக்கே எல்லாருக்கும், மேடையில் என்னோட நடிக்க போகிற எல்லா நடிகர்களுக்கும், விதார்த்துக்கும், பப்ளுக்கும், அண்ணனுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு 50 வருஷமா சினிமாவில் வந்து தோல்வியை மட்டும் சாமி பூனை குறுக்க போகுது. சரி, 50 வருஷமா சினிமாவில் நிறைய தோல்வியை பார்த்தவனா இப்போ 24வது படம் எனக்கு இது, அனிமலுக்கு அப்புறம். என் டைம் இப்போ நல்லா இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்கு முதல் சைன் என்ன அப்படின்னா, மொத்த மீடியா இங்கே வந்து ஒன்று சேர்ந்துருக்கு. ஒரு நல்ல டீம், நல்ல ஸ்டோரி, நல்ல டைரக்டர், நல்ல ப்ரொடியூசர், அருமையான ப்ரொடியூசர், அருமையான ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆரம்பமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ என் டைம் நல்லா இருக்கு. Thank you very much.
பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நீங்கள் எப்பவுமே வந்து ஒரு நல்ல படம், ஒரு நல்ல டீம்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு எங்களுக்காக இங்கே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இது அவங்க சொன்ன மாதிரி எல்லா டேலண்டட் ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரே படத்தில் இருக்கும். அதுவே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. கதை மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு கொடுத்தது நான் கேட்கும் போது. ஸோ கண்டிப்பாக ஒரு தரமான படமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அண்ட் டைரக்டர் பயங்கர டேலண்டட். புது புது டைரக்டராக இருந்தால் கூட அவர் கதை சொன்ன விதம் வந்து எனக்கு பயங்கர கான்ஃபிடன்ஸ் ஏற்படுத்திடுச்சு அவர் மேலே. And all the best to the new producer. So கண்டிப்பாக நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும். அண்ட் ஓவரால் செம்ம பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக ரிலீஸ் டைம்லேயும் அதே பாசிட்டிவ் வைப்ஸோட இருக்கும். So thank you once again, very happy to be here.